Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிஎம் கிசானோட 19வது தவணை எப்போ வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா என்ற திட்டம் இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் சிறு குறு விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ரூபாய் 1000 நிதியுதவி வழங்கப்படுகிறது. இந்த நிதியுதவி ஒரே தவணையில் வழங்கப்படுவதில்லை. மாறாக மூணு சம தவணைகளாக ரூபாய் 2000 வீதம் வழங்கப்படுகிறது. இந்த தொகை நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. PM Kisan திட்டம் ஆரம்பத்திலிருந்து இதுவரை 18 தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. 18வது தவணை அக்டோபர் 5, 2024 அன்று வெளியானது. அதன் பிறகு 19வது தவணை எப்போது வரும் என விவசாயிகள் ஆர்வலுடன் காத்திருக்கின்றனர். PM Kisan 19வது தவணை எதிர்பார்க்கப்படும் தேதி 19வது தவணை பிப்ரவரி 2025ஆம் ஆண்டில் முதல் வாரத்தில் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்கம் இன்னும் இது தொடர்பான தேதியை உறுதிப்படுத்தவில்லை. PM Kisan திட்டத்தின் நிதி உதவி பொதுவாக 4 மாதங்களுக்கு ஒரு முறை வழங்கப்படும். இது ஒரு நிலையான அட்டவணையை பின்பற்றி வழங்கப்பட்டு வருகிறது. அதை வைத்து பார்க்கும்போது பிப்ரவரி முதல் வாரத்தில் 19வது தவணை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.